காலத்தில் வாழ்ந்த இந்த தோழரை பாருங்கள் இவர் எப்பொழுதும் ஒரு சில நேரங்களிலே அழுகுவார் ஒரு நாள் அழுதார் தோழர்கள் கேட்டார்கள் நான் எனது முசலபையை நினைத்து பார்க்கிறேன் மக்காமா நகரில் எங்களைப் போல ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தில் இணைந்தார் ஆனால் குடும்ப பாரம்பரியம் செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர் முசாபுரல் எல்லா இஸ்லாத்த ஏக்கார் என்ற ஒரே காரணத்திற்காக உடுத்த துணியோடு விரட்டி அடிக்கப்பட்டார் குடும்பத்தார்களின் மூலம் ரசூடு செல்லல்ல செல்லம் சொந்த மகனை அரவணைப்பதைப் போல முசபை அரவணைத்தார்

அவரும் அடி வாங்குவார் அல்லாவுடைய ரசூலை யாராவது ஏசினால் அந்த கூட்டத்தில் இருப்பார் சமூக பரிஸ்காரம் அபுதானி கணுவாயில் செய்த போது மரப்பட்டைகளை எல்லாம் கரைத்து கரைத்து குடித்தார் முசபரதி அல்லாஹன் அவர்கள் உகது போரிலே

கால் மூடினால் தலை தெரியுமாம் ஆகவே செல்லம் தலையை மூடி காலை புற்புண்டுகளை கொண்டு நிரப்பி அடக்கினார் எங்களுடைய நான் பார்க்கிறேன் அல்லாஹு தாலா மிகப்பெரிய சோதனை ரெண்டு சோதனையை கொண்டு அல்லாஹு தாலா எங்களை சோதித்தான் ஒன்று மிகப்பெரிய நெருக்கடியான வாழ்வு அடி உதைகள் உயிர் பழி போன்ற ரத்தம் சென்றுதல் போன்ற மிகப்பெரிய சோதனைகளை கொண்டு அல்லாஹ் எங்களை சோதித்தான் எல்லா தோழர்களும் அதில் வெற்றி அடைந்தார்கள் இரண்டாவது அல்லாஹ் சோதித்தது என்ன தெரியுமா பொருளாதாரத்தை நிறைவேர்கள் தொற்று போய்விட்டார்கள் அந்த முசபை நினைத்து நான் அழுகிறேன் என்றால் அந்த முசபை நினைத்து நான் அழுகிறேன் என்றால் அல்லாஹு கொடுத்து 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 மறுமையில் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவானோ இதுதான் அவருடைய அழுகைக்கு மெயின் காரணம்